தேவன் அப்படி சொன்னாரா? அது நிச்சயமா நடக்காது. தேவன் அப்படியா சொன்னார்? அதை சாப்பிட்டு பாரு, அவர் சொன்னது நடக்காது. தேவனுடைய சித்தத்திலிருந்து உன்னை பிரிச்செடுக்கணும்னு சொல்லிதான் இந்த இச்சையானது தந்திரமா உனக்குள்ள நுழையுது. தேவன் சொன்னதை நீ செய்யக்கூடாமல் போவதற்காகவே இந்த இச்சையான வார்த்தைகள் உன்னை தேடி வருது. பிசாசு சொன்னா, சாத்தான் சொன்னா, சர்பம் சொல்லுச்சு, நீ அதை செஞ்சு பாரு, தின்னு பாரு, தொட்டு பாரு, நீ சாக மாட்டா என்று. பிரியமான தேவ சபையே, இன்னைக்கும் தேவனுடைய சித்தத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்கும்படி இச்சையான வார்த்தைகளை பிசாசு பேசிக்கொண்டே இருக்கிறான். இச்சையான வார்த்தைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. எச்சரிக்கையாயிரு. அது வருவதற்கு ஒரே ஒரு காரணம் தான், நீ தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடாது, நீ தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடாது, நீ கிறிஸ்துவுக்குள்ள நிலைச்சிருக்க கூடாது என்பதற்காகவே அந்த இச்சையான வார்த்தைகளை சத்துரு கொண்டு வரான். அதை கேட்காத, அதை அக்செப்ட் பண்ணாத, அதை இருதயத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு போகாத. அவ கண்ணால பார்த்தா, காதால கேட்டா, உள்ளுக்குள்ள போச்சு. அதான வாசிச்சோம் நீதிமொழிகள்ல. அந்த மனசை அடக்கணும், அவளால அடக்க முடியல. ஏன்னு சொன்னா கண்களால அந்த இச்சை உள்ளே வந்தது, அந்த வார்த்தையால் அந்த இச்சை உள்ள போனது. அதான வாசிச்சோம் யாக்கோபுல, அந்த நாவை அடக்கு, அந்த வார்த்தையை அடக்கு, அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்காத, அந்த வார்த்தையை பேசாத. இதோ அந்த கண்களால் அந்த இச்சை உள்ள வந்தது. அவள் கேட்ட வார்த்தையால் அந்த இச்சை உள்ள போச்சு. அந்த இச்சை உள்ள போன உடனே சரீரம் செயல்பட ஆரம்பித்தது. சரீரம் செயல்பட ஆரம்பித்தது. உள்ள போன அந்த இச்சை இப்போ சரீரத்திலிருந்து வெளியே வர ஆரம்பிக்குது. அந்த சரீரமானது இச்சையை வெளிக்காட்டுது. அது வெளிக்காட்டினுடன் என்ன ஆச்சு? தேவனுடைய சித்தத்தை விட்டு வெளியில போனா, பாவத்தில் விழுந்து போனா, பாவம் அந்த இடத்தில் அதிகாரம் கொண்டது. பிரியமான தேவ சபையே, இன்னைக்கு தேவனுடைய சித்தத்திலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சபையும் உடைக்கும்படி இச்சையான வார்த்தைகள் அநேகம் உன்னிடத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. உன்னை விழவைக்கும்படியாக, உன்னை தேவனுக்கிட்ட இருந்து பிரிச்செடுக்கும்படியாக இச்சையான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கிறது. எச்சரிக்கையாயிரு. அந்த இச்சையான வார்த்தைக்கு இடம் கொடுத்தா, அந்த இச்சையான வார்த்தைக்கு நீ இடம் கொடுத்தா, அந்த இச்சைக்கு உன் கண்களில் இடம் கொடுத்தா உன் சரீரம் கெட்டு போகும். நீ தேவனுடைய சித்தத்தை இழந்து போவாய். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். எதிர்த்து நில்லு தேவ சபையே, எதிர்த்து நில்லு. கர்த்தருடைய பெலனின் நாட்களில் உனக்கு வெளிப்படுவதாக. கர்த்தருடைய பெலனின் நாட்களில் வெளிப்படுவதாக. அங்க வாசிக்கிறோம் ரோமர் 6:12 சரீரத்தை பாவம் ஆளக்கூடாது. இந்த வசனத்துல வாசிக்கிறோம் 12வது வசனத்துல, சரீரத்தை பாவம் ஆளக்கூடாது.
அப்ப சரீரத்தை எதை ஆளணும்னு சொன்னா 13வது வசனம் சொல்லுது பாருங்க, நீங்கள் உங்களுடைய சரீரத்தை பாவத்திற்கு ஒப்பு கொடுக்க கூடாது. நீங்கள் உங்களுடைய சரீரத்தை யாருக்கு ஒப்பு கொடுக்கணுமா? தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். பிரியமான தேவ சபையே, உன் சரீரம் இச்சைகளில் அகப்பட்டு விழக்கூடாது என்று சொன்னால் உன் சரீரத்தை நீ தேவனுக்கு ஒப்புக்கொடு. உன் சரீரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புக்கொடு. அங்க ஒப்பு கொடுத்தா தான் இச்சை வரும்போது தேவன் வல்லமையால் அதை துரத்துவார். அந்த வல்லமை வெளிப்பட ஆரம்பிக்கும். நான் பார்த்துக்கிறேன், தேவன் இல்லைனாலும் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்கிறவன் மூடனாயிருக்கிறான். தேவன் இல்லாமல் சபையால் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தருடைய வழிநடத்துதல் இல்லாமல் சபையால் ஒன்றும் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்தல் இல்லாமல் சபையால் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ உங்களுடைய சரீரங்களை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய சரீரங்களை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அப்பொழுது அவர் உன் சரீரத்தை நடத்துவார். அவர் உன் சரீரத்தை காத்துக் கொள்வார். அவர் உன் சரீரத்தை எல்லா விதமான இச்சைகளிலும் இருந்து மீட்டுக் கொள்வார். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்கள் சரீரத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் ஒப்புக் கொடுப்பதல்லங்க தேவ சபையே. எல்லா நாளும் எல்லா நேரமும் தேவனுக்கு உன் சரீரம் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கட்டும். அவருடைய கிரியைகள் உன் சரீரத்தில் வெளிப்படட்டும். தேவனோடு ஐக்கியமாயிரு, தேவனோடு நடந்து கொண்டிரு, தேவனோடு பேசிக் கொண்டிரு, தேவனுக்காக வாழ். கொஞ்ச காலம் இந்த மாம்சத்தில் வாழ போறாயே, கொஞ்ச நாட்கள் இந்த பூமியில் இருக்க போறாயே, அந்த நாட்களில் தேவனுக்காய் வாழ்ந்து தேவனுக்காய் சாட்சியாயிரு. அப்பொழுது உனக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் பரலோகத்தில் வெளியரங்கமாய் தருவார். இந்த பூலோகத்திலும் அதற்குரிய நன்மைகளை நீ சுதந்தரிப்பாய். உன் சரீரத்தை தேவனுக்கு ஒப்புக்கொடு. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. நம்முடைய சரீரம் யாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும்? தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். அந்த சரீரத்தை யாருக்கு ஒப்பு கொடுக்க கூடாது? பாவத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்க கூடாது. Praise the Lord. Hallelujah.